எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
தீ காயங்களினால் ஏற்பட்ட தழும்புகளை போக்க வேண்டுமா? பீட்ரூட் கூட்டு மலச்சிக்கலை நீக்கும். இரத்த சோகையை குணப்படுத்தும். பீட்ரூட் சாறு அஜீரணத்தை நீக்கி செரிமானத்தை கூட்டும். பீட்ரூட் நறுக்கி பச்சையாக எலுமிச்சை சாற்றில் தோய்த்து உண்டு வர இரத்தத்தில் சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும். பீட்ரூட்டை வேக வைத்த நீரில் வினிகரை கலந்து சொறி, பொடுகு, ஆறாத புண்கள் மேல் தடவி வர அனைத்தும் குணமாகும். பீட்ரூட் சாறை முக்கால் முக்கால் உறிஞ்சி தலைவலி, பல்வலி நீங்கும். பீட்ரூட் சாறுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து தீப்பட்ட காயத்தில் பூசி வர புண் ஆறும். பீட்ரூட்டை கஷாயமாக்கி உடலில் அரிப்பு ஏற்பட்ட இடங்களில் கழுவி வர அரிப்பு மாறும். பீட்ரூட்டில் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் நீர் சத்தும், ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் புரத சத்தும், ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கொழுப்பு சத்தும், ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்ட் தாது உப்புக்களும், ஜீரோ புள்ளி ஒம்பது பர்சன்ட் நார் சத்தும், எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் மாவு சத்தும் அடங்கியுள்ளன. மேலும் சுண்ணாம்பு, மக்னீசியம், இரும்பு, சோடியம், பொட்டாசியம், தாமிரம், கந்தகம், குளோரின் போன்ற உலோக சத்துக்களும் வைட்டமின் சி, தயாமின், ரைபோபிளேவின் போன்றவையும் உள்ளன. பீட்ரூட் கீரையில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.